إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல இறைவனுடைய நல்லருளினாலே அருமையான ஒரு மாலை பொழுதில் தீவிரமான ஒரு கோரிக்கைக்காக குழுமி இருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய அன்பான மாலை வணக்கங்களையும் இதயபூர்வமான சலாம்களையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில மணித்துளிகள் உங்களோடு இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான செய்திகளை பகிர்ந்து கொண்டு உரையை நிறைவு செய்வேன். இந்த நிகழ்வு துவங்கியிலிருந்து நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது திகழக்கூடிய இதே அமைதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு சலசலப்பு, உடனே மீண்டும் அமைதியாச்சு. சுதந்திர போராட்ட தியாகி பால கங்காதர திலகர் அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்தார். வெள்ளைக்காரர்கள் காலத்தில் இந்து மதத்திற்குள்ளே சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு சில சட்டங்களை கொண்டு வருகிறார். திலகர் அதற்கான கருத்தை அவர் பதிவு செய்தார். இந்த இந்து மதம் அதனுடைய உள்தன்மைக்கு பொருந்தாததும் வாழ்வியலுக்கு எதிரானதுமான எந்த கருத்துக்களையும் வெளியே இருந்து உட்கொள்ளாது. அப்போ சீர்திருத்தம் என்பது சமயத்திற்குள்ளாக உருவாக வேண்டும் என்று அவர் பால கங்காதர திலகர் பதிவு செய்தார். அதையே நானும் இங்கே மீண்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இஸ்லாம் சமூகம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இந்த சமூகம் அல்லாஹு அக்பர் என்கின்ற ஒற்றை வார்த்தைக்குள்ளாக, ஒரே முழக்கத்திற்குள்ளாக அவர்கள் சரி செய்து கொள்வார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது, வகுப்பு வாரிய சட்ட திருத்தங்கள் என்பது மார்க்கத்திற்குள் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள், இன்னும் சொல்ல போனால் அதில் அனுபவம் வாய்ந்தவர்கள் அவ்வப்போது கூடி சில திருத்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். 23, 95 இப்படி பல்வேறு ஆண்டுகளில் அது பல்வேறு மாற்றங்களை கண்டு வந்திருக்கிறது. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த முழுமையான ஒரு சட்டம் என்பது போதுமானது. இதில் ஏதாவது மாற்றம் தேவையாக இருந்தால் அந்த சமூகம் அதற்குள்ளாகவே கூடி அவர்கள் சரி செய்து கொள்வார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் மாற்றங்களை வெளியில் இருந்து கொண்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி வெளியிலிருந்து எவனும் இதற்கு மாற்றம் சொல்வதற்கு தேவையும் இல்லை என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். அடுத்ததா, சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு சகோதரி அழகாக ஒரு பாட்டு பாடி மத்திய அரசினுடைய நிலைப்பாட்டை சொன்னார்.
சட்டம் போட்டு திருடுற கூட்டம், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது சொல்லி இந்த சகோதரி பாடினா. இது உங்களுக்கு தெரியும், பழைய எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தில் வந்து பாட்டு போல இருக்கு. இதற்கு பதில் சொல்வது போல சரோஜாதேவி அவர்களுடைய படத்துல ஒரு பாட்டு இருக்கு. இதை நான் அவர்களுக்கு சொன்னேன். என்னன்னா, முதல்ல ஒரு தடவை வந்தார், ரெண்டாவது ஒரு தடவை வந்தார், இப்போ மூணாவது ஒரு தடவை வந்திருக்கிறார். இப்போ முதல்ல வந்ததுக்கும் ரெண்டாவது வந்ததுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டாவது வந்ததுக்கும் மூணாவது வந்ததுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்? அந்த அம்மையாருடைய படத்தில் ஒரு பாடல் வரி, முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இப்போ வயசானவங்களாம் சிரிக்கிறாங்க. முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அது இப்போ சரியா இருக்கு. முதல்ல வந்தப்போ எதெல்லாம் திருடன்னு பிளான் பண்ணாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கவனம் சிதறிவிட்டு, இப்போ ரொம்ப உட்காந்து பிளான் பண்ணி இந்த ரூம் போட்டு யோசிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி படிப்படியாக படிப்படியாக இஸ்லாமியர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், இஸ்லாமியர்கள் இந்த கூட்டத்தில் என்ன பேசுகிறார்கள், என்ன உடை உடுத்துகிறார்கள், இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். எல்லாம் கேமரா வச்சாச்சு. இப்ப கேமரா வைக்காத ஒரே இடம் எது தெரியுமா? நான் கொஞ்சம் சத்தமா சொல்லுவேன், தயவு செய்து தப்பா எடுத்துக்கூடாது. உண்மைன்னா நீங்க எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இஸ்லாமியர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவறை கழுவி தொட்டியில மட்டும்தான் இவங்க கேமரா வைக்கல, மற்ற எல்லா இடத்துலையும் வச்சுட்டான். இன்னும் அடுத்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்தா இஸ்லாமியர்கள் வீட்டினுடைய கழிவு நீர் தொட்டிக்குள் கேமரா, சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் வரும். அப்படி வந்தா அது பிஜேபிக்கு பொருத்தமா இருக்கும். என்ன தெரியுமா? அவர்களுடைய உள்ள எண்ணம் என்னவோ, உள்ள அவர்களுக்கு என்ன ஓட்டம் என்னவோ, உள்ள அவர்களுக்கு என்ன நாட்டம் இருக்கிறதோ அது பூரா இங்கே கிடைக்கும். ஒருவேளை அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தா அதை முதல் நாளாக நான் வரவேற்பேன். ஆமாம். இப்போ இங்கே தேவையான விஷயங்கள் என்ன இருக்குது? ஒருங்கிணைப்பு தேவை இருக்கிறது. சுந்தரமூர்த்தி சாமிகள் 8ஆம் நூற்றாண்டில் அருமையான ஒரு தேவாரத்தை பதிவு செய்தார். முடியால் உலகாண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்த தமிழ். மூவேந்தர்களையும் ஒன்று திரட்டி ஒரு இடத்தில் நின்று பாடியிருக்கிறார் சுந்தரமூர்த்தி சாமிகள். சாத்தியமா நினைச்சு பாருங்க. அன்றைக்கு மூவேந்தர்களுக்குள்ள எவ்வளவு போட்டி. பாண்டியர் ஒரு பக்கம், சோழர்கள் ஒரு பக்கம், அந்த பக்கம் பல்லவர்கள் ஒரு பக்கம், சேரவர்கள் ஒரு பக்கம், இப்படி பல்வேறு போட்டிகள். அன்றைய காலகட்டத்தில் இந்த மூன்று வேந்தர்களையும் ஒரு இடத்திலே நிறுத்தி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை வணங்கியிருக்கிறார். அந்த இடம் எது தெரியுமா? சொன்னா நீங்க எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க. திருப்பரங்குன்றம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூவேந்தர் முன்னால் மொழிந்த தமிழ் என்று சொன்ன இடம் திருப்பரங்குன்றம். இன்றைக்கு அந்த திருப்பரங்குன்றம் ஒருத்தர் கேட்கிறார், திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமா வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான்னு கேட்கிறார். யாரோ சொல்லிட்டாங்களாம், திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை அது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. இவர் வந்துட்டார், வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. என்னப்பா சொன்னாங்க? திருப்பரங்குன்றம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. அப்படியே சொன்னாங்க? நல்லா கேள்வி. ஏன்னா இங்கே ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் இருக்குல்ல, கும்பகோணம். இந்த இடத்துக்கு கும்பகோணம்னு பேர், ஒரே பேர். ஆனால் தேவார பதிகங்கள் என்ன சொல்லுகிறது? கும்பகோணத்தை மூன்றா சொல்லுது. குடமூக்கு, குடந்தை காரோணம், குடந்தை கீழ்கோட்டம் என்று இதை மூன்றாக பிரிக்கிறது. நமக்கு இன்னைக்கு குடந்தை மாநகராட்சி என்பது இந்த ஒரே பகுதி. அப்போ அன்றைக்கு காலகட்டத்தில் மூன்றாக அது பிரிந்திருக்கிறது. ஒரு கிலோமீட்டர் ஒரு தெரு, இவ்வளவுதான். அதுபோல திருப்பரங்குன்றம் என்பது அங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பொருந்தும், அங்கே இருக்கிற சினிமா தியேட்டருக்கும் பொருந்தும்,
கீழே இருக்கிற குளத்துக்கும் பொருந்தும். அந்த குன்றம் என்பது அந்த மலை, மேலே இருக்கக்கூடியது ஒரு தர்கா, பக்கத்தில் இருக்கக்கூடியது ஒரு காசி விஸ்வநாதர் கோவில், அடிவாரத்தில் இருக்கிறது முருகன் கோவில். அது ஒரு பாடல் பெற்ற தலம், சிவபெருமான் எழுந்தருளக்கூடிய ஒரு தலம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கு. அப்ப வக்ஃபு போர்டு எது தன்னுடைய சொத்து என்று சொல்கிறது என்று பார்த்தால், அங்கே சிக்கந்தர் பாபா தர்கா இருக்கக்கூடிய அந்த பகுதியானது வக்ஃபு போர்டுடைய நிர்வாகத்தில் இருக்குது.
அதனால அந்த வக்ஃப் போர்டு நிர்வாகம். இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கோம், காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஒரு பக்கத்தில் ஃபயர் சர்வீஸு, இன்னொரு பக்கத்தில் ரெவன்யூ நிர்வாகம் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் உளவுத்துறை இருக்குது. இத்தனை துறையும் சேர்ந்து தானே இதை கண்காணிக்குது. இந்த ஒரு இடத்துக்குள் எத்தனை இருக்கிறது மாதிரி திருப்பரங்குன்றத்தில் அத்தனை இருக்குது. இப்போ என்ன கேட்டால் இது திருவடிக்குடில் சாமின்னு சொல்லுவேன். இது என்னன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? இது மூக்குன்னு தான் சொல்லுவேன், இது காதுன்னு சொல்லுவேன். இது திருவடிக்குடில் சாமி, இது திருவடிக்குடில் சாமின்னா நான் லூசுன்னு அர்த்தம்.
எப்படி ஒன்றொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கிறதோ அது போல இருக்கிறது. அப்போ வக்ஃபு போர்டு சொத்து என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் இங்கே பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது. இப்ப இது மாதிரியான கூட்டங்களை நாம் கூடி இங்கே நாம் சில விஷயங்களை விவாதித்து பேசி கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே வக்ஃபு என்று சொன்னாலே அல்லாஹ்வினுடைய திருப்பணிக்காக, தர்ம காரியங்களுக்காக
வழங்கப்பட்டது சொத்து என்றுதான் பொருள் என்று அரபு சொல். வகுப்பு என்று சொன்னாலே இதற்காக வழங்கப்பட்ட சொத்துன்னு தான், வகுப்போட சொத்துன்னு நம்ம பிரிக்க வேண்டியதே இல்லை. ஆக அதற்காக வழங்கப்படக்கூடிய அந்த சொத்துக்கள் முறையாக அதற்கு பயன்பட வேண்டும். இன்றைக்கு என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில் போய் இதை களவாடிடலாமா, பிரிச்சுக்கலாமா, உள்ள நம்மால் யாராவது ஒருத்தரை கொண்டு போயிடலாமான்ற ஒரு திட்டம் நடக்குது. இப்போ கூட பேசும்போது சொன்னாங்க, இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்தால், ஒரு கிறிஸ்தவரை கொண்டு வந்தால், HRNCக்குள்ளே கொண்டு வந்தால் இந்து சமயம் ஏற்றுக்குமா அப்படின்ட்டு. அது இல்லை எனக்கு பயம். இப்போ இந்த புது நாடாளுமன்றம் திறந்தப்போ செங்கோலை வைக்கிறேன்னு எல்லா சன்னிதானமும் கூட்டு போனாங்கல்ல, எங்க ஒட்டுமொத்த ஆதீனங்களையும் அதானி பேர்ல எழுதி வச்சிருவானோன்றது எங்களுக்கு பயம். ஆமா, அன்னைக்கு வெள்ளைக்காரன் காலத்துல கிழக்கிந்திய கம்பெனின்னு இருந்தது, இன்னைக்கு மேற்கிந்திய கம்பெனி. குஜராத் ரெண்டே ரெண்டு முதலாளிகள், ரெண்டு முதலாளிகளுக்கு பேரம் பேசுறதுக்கு நடுவில் ஒரு தரகர், தரகருக்கு பேரு நரேந்திர மோடி.
இந்தியா ஒரு தினம், இந்தியா ரெண்டு தினம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம போராட்டம் இங்கே பண்ண முடியாது, குஜராத்தில் தான் பண்ணி ஆகணும் போல. வரக்கூடிய சூழல் பார்த்தா அப்படித்தான் இருக்கு. அப்போ சமயங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த பரஸ்பரம் நல்லிணக்கத்தை
அங்கிருந்து வரும்போது பாசத்துக்குரிய சாமிகள் வருகிறார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மேடை இருக்கிறது அல்லவா, மனதார நான் பாராட்டுகிறேன். இது போன்ற மேடைகளைத்தான் இந்தியா எதிர்பார்க்கிறேன்.
இந்த வகுப்பு திருத்த சட்டம் வந்தபோது ஒரே ஒரு தர்கா, அஜ்மீர் தர்காவிலிருந்து அந்த நிர்வாகி போய் மத்திய அமைச்சரை சந்திக்கிறார், கிரண் ரிஜிஜுவை சந்திச்சு நாங்கள் இந்த திருத்த சட்டத்திற்கு ஆதரவு அளிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அவர் பேர் என்னன்னு பார்க்கிறேன், அது ஸ்ரீல ஆரம்பிக்குது அந்த பேர். ஓ, அப்போ அங்கவே வில்லங்கம் என்னன்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. சரியா? அப்போ இந்த தர்கா சார்ந்தவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளித்தார்கள், ஆகையினால் இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொல்லி கொண்டு வந்திருக்கிறார். இப்போ நான் முன்னமே பேசியது போல எவ்வளவோ நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வகுப்போடுக்குள்ள இருக்கலாம். வகுப்போடு சம்பந்தப்பட்ட நம்ம தனிப்பட்ட முறையில் வீடுகளோ இல்லைன்னா கடைகளோ பள்ளிவாசலோ தர்காக்குள்ளே இருக்கலாம். வட மாநிலங்களில் பல இடங்களில் தர்கா சொத்துக்களை எங்களுக்கு பிரித்து கொடுங்கள், நாங்கள் தனியாக நிர்வாகம் செய்கிறோம் என்று சொல்லி தர்காக்கள் நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது உள்ளே நடக்கிற விஷயம். நீ யார் உள்ளே போய் அதுக்குள்ள மூக்க நுழைக்கிறதுக்கு, மத்திய அரசு யார் அதுக்குள்ள போறதுக்கு? நீங்க மானிட்டர் பண்ணுங்க. ஒரு ஹெச்ஆர்என்சி இருக்குதுன்னா உள்ளுக்குள்ள சொத்து என்ன இருக்குது, என்ன நடக்குதுன்றதை பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. இன்னைக்கு ஆதீனம் சொத்து இருக்குதுன்னா ஆதீனத்துக்கு மட்டுமல்ல, அது பொது சொத்து தான். அந்த ஆதீனத்தில் என்ன நடக்குது என்பதை பார்ப்பதற்கு அரசு துறைகளுக்கு அங்கே அனுமதி உண்டு. அதே போல இன்றைக்கு வகுப்பு போர்டு என்று சொன்னாலும் இதையெல்லாம் அரசாங்கம் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை ஒரு பாடியாக, அதை ஒரு அங்கமாக ஏற்றுக்கொள்வதற்கு சமூகம் மறுக்கிறது. காரணம், மார்க்கத்துக்கு விரோதமான ஏதாவது செயல்பாடுகள் நடந்துவிட்டால் அது எதற்காக இந்த சொத்து வழங்கப்பட்டதோ அதை ஒட்டுமொத்தமாக சிதைத்துவிடும் என்பதுதான் ஒரே அச்சம். காரணம், அரசியலமைப்பு சட்டத்தையே காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் மத்தியில் இருக்கிறது. அதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அச்சம். அப்போ ஒவ்வொரு முறையும் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லி கொண்டு வரும்போதெல்லாம் அரசமைப்பு சட்டத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் அதனுடைய முதுகு முதுகெலும்பையும் ஒழித்துவிட்டு, உள்ளபடியே சொல்ல போனால் ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றத்தையும் அந்த அரசமைப்பு சட்டத்தையும் முறித்துவிட்டு இஸ்லாமியருடைய கால்களில் மத்திய அரசு மண்டியிடுகிறது என்றுதான் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு அவர்கள் தாழ்ந்து போய் தான் நிற்கிறார்கள். இது எதையும் கவனிக்காமல் எங்க இஸ்லாமியருடைய சொத்து தேவை, இஸ்லாமியருடைய இது இப்படியே. இது மட்டும் இல்லை, இந்த இடம் மீன் மார்க்கெட்னு பேரு. சிறுபான்மையினர், இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ மக்கள், இப்போ மணிப்பூர் சம்பவம் நடந்த போது இங்கே தான் போராட்டம் நடந்தது. ஒவ்வொரு திடலுக்கும் இதை போல ஏதாவது போராட்டம் நடக்கும்போது அதற்கு ஒரு பெயர் வைக்கிறது வழக்கம். இப்படி சில இடத்துல பெயர் வைக்கும்போது பிரச்சனை வருது. நான் காவல்துறையை அன்போடு கேட்டுக்கிறேன், இந்த பழைய மீன் மார்க்கெட்டுக்கு மீன் மார்க்கெட்னு பேர் எடுத்துட்டு மீண்டும் மீண்டும் மார்க்கெட்னு வச்சிருங்களேன்.
ஏன்னா எங்களுக்கு அதுக்கும் அது சரியா இருக்கு. இது முடிஞ்சா அடுத்தது, அது முடிஞ்சா அடுத்தது, இதுவா வேலை. ஆனாலும் இந்த சமூகம் பாருங்கள், போராடுவதற்கே ஒரு சமூகம் இருக்கிறது, எதிர்நீச்சல் அடிப்பதற்கே ஒரு சமூகம் இருக்குது என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நெறிப்படுத்தப்பட்ட இஸ்லாம் சமூகம் என்பதை நான் பல்வேறு இடங்களிலே கண்ணார கண்டு கொண்டிருக்கிறேன். எந்த தளர்ச்சியும் கிடையாது. வெளியே இருந்து பார்க்கக்கூடியவங்க நினைப்பாங்க, எங்க அங்கிருந்து ஒரு பாங்கு சத்தம் வந்தோடனே எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்களே. அவங்க கிளம்பி போகலை, கடமையை நிறைவேற்றுவதற்காக சென்றிருக்கிறார்கள். இதே போல தேவை ஏற்பட்டால் கடமையை நிறைவேற்றுவதற்காக டெல்லியிலே நாங்கள் ஆர்ப்பரிப்போம் என்று கேட்டுக்கொண்டு அற்புதமான வாய்ப்பளித்த சகோதர சமயங்களை சார்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி, எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளினாலே இந்த புதிதாக வந்திருக்கிற சட்டம்
தூள் தூளாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு.